வணக்கம். 5 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இலங்கையில் அறிமுகமாக இருக்கிறது ஹீரோ ஹங்க் 160 மோட்டார் சைக்கிள்களும், ஹீரோ எக்ஸ்ட்ரீம் 125 மோட்டார் சைக்கிள்களும், சூம் எல்லா கலர் மோட்டார் சைக்கிள்களும், ஹீரோ ஹெச்எஃப் டவுன் மோட்டார் சைக்கிள்களும். இந்த மோட்டார் சைக்கிள்கள் எல்லாம் என்ன விலை, எவ்வளோ லீசிங் போடலாம் என்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல நாங்கள் இந்த ஹீரோ ஹங்கை பற்றி பார்ப்போம். இது வந்து ஒரு 160 சிசி பாருங்க. 160 ஏற்கனவே வந்த மாடல் தான் இது. 2025ஆம் ஆண்டு கொஞ்சம் தொழில்நுட்பம் கூடுதலாக வந்திருக்கு. அதாவது உங்களுக்கு நான் எல்லாத்தையும் விவரமாக சொல்கிறேன். அதை விட டிஸ்பிளே வந்திருக்கு. இதில் வந்து ப்ளூடூத் கனெக்ட் பண்ணலாம். அதை விட ஃபோன் சார்ஜர் இருக்குது உள்ளுக்கு. இதில் வந்து ஃபோன் சார்ஜர் வருது. அதை விட பெட்ரோலும் இது 45லேருந்து 50 வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. அதை விட டேங்க் வந்து பிளாஸ்டிக்கில் வருது. உங்களுக்கு தெரியும், இப்போ வாரது கூட டேங்க் பிளாஸ்டிக்கில் வருது. அதை விட இந்த முன் சிக்னல் எல்லாம் பாருங்க, எவ்வளோத்துக்கு முடியாது, வளைஞ்சு கொடுக்கும். கொஞ்சம் இதாக இருக்குது. மற்ற ஹீரோன்ற லோகோ வந்து முன்னுக்கு வருது. ஹீரோன்ற லோகோ கங். அதை விட ஹெட்லைட் எல்லாம் சரியான வித்தியாசத்தில் வருது. கூடுதலாக இளைஞர்களுக்கு கவர்ற மாதிரி இப்போ வந்திருக்கு. இந்த சொக்கச்சோவர் டபுள் ஃபங்க்ஷன் மாதிரி வருது பாருங்க. இப்போ வர சைக்கிளுக்கு எல்லாம் அப்படித்தான் சொக்கச்சோவர் வருது. அதோட எலோவில் ஏவிஎஸ் பிரேக். அதை விட இன்ஜின் வந்து ஆயில் கூலர் வருது பாருங்க. ஆயில் கூலர் வருது. சிலது முதல் வார லிக்விட் கூலர் வந்து இது இன்ஜினுக்கு ஆயில் கூலர் வருது. அதை விட கீழே ஒரு கவர் ஒன்று வருது பாருங்க. அதை விட சொக்கர் வந்து 7 மூட்டில் விடலாம். 7 செட்டிங் இருக்கு பாருங்க, உள்ளுக்கு இருக்கு. சொக்கர் 7 செட்டிங்கில் விடலாம். 5 கியர். அதாவது கங் மோட்டார் சைக்கிள் கூடுதலாக ஏற்கனவே சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஓடின சைக்கிள் தான் இப்போ நியூ மாடலாக வந்திருக்கு பாருங்க. எவ்வளோதுக்கு அழகாக இருக்குன்றதை. பின்பக்கம் எல்லாம் சரியான வித்தியாசத்தில் வருது. சீட்டுகள் எல்லாம் நல்ல ஒரு லுக்கிங்காக இருக்குது பாருங்க. அதை விட இன்னும் கூடுதலான சைக்கிள்கள் இருக்குது. எல்லாத்தையும் நாங்கள் பார்ப்போம். அதை எக்ஸ்ட்ரீமும் இருக்குது, அதை பற்றி நாங்கள் பார்ப்போம். பாருங்க, ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. எவ்வளோ சவுண்டை பாருங்க, எவ்வளோ லுக்கிங்காக இருக்குன்றதை.
டிஸ்க் பிரேக் தான் வருது. அதை விட இதுக்கு வந்து 5 வருஷ வாரண்டி அல்லது 70,000 கிலோமீட்டர் வாரண்டி கொடுக்கணும். உங்களுக்கு தெரியும், 70,000 கிலோமீட்டர் ஒரு பைக்கிலுக்கும் கொடுக்கல, இதுக்கு 70,000 கிலோமீட்டர் கொடுக்கணும். இது வந்து ஹங் 160 ஹீரோ. முன்னுக்கு டிஸ்க் பிரேக். அதை விட பெட்ரோலும் நல்லா வேலை செய்யக்கூடியதாக இருக்கு. இந்த சைக்கிள்களுக்கு 70% லீசிங் எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து உங்கள்ட எல்லா மாவட்டங்களிலும் உள்ள ஹீரோ மோட்டார் கம்பெனிகளில், ஹீரோ கம்பெனிகளில் நீங்கள் புக் பண்ணி தான் எடுக்க வேணும். இதை தற்சமயம் அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிறான். இதுக்கு வந்து அறிமுக விலை, இவன் வந்து விற்கிற விலை வந்து 9,09,900 ரூபாய், 9,10,000 என்று வைக்கலாம். இதோட விலை உங்களுக்கு தெரியும். இப்போ வர்ற சைக்கிள்கள் எல்லாம் கூடத்தான் வருது. இது 9 லட்சத்துக்கு உள்ள வருது, 9,10,000 ரூபாய் வருது. அதை விட இதுக்கு 4 கலரில் வருது. கருப்புலையும் சிவப்பில் பச்சையில் வெள்ளையிலேருந்து உங்களுக்கு தெரியும். மோட்டர் சைக்கிள் வார கலர்கள் 4 கலரில் வருது. இந்த ஃபியூவல் டேங்க் வந்து 12 லிட்டர் அடித்து கொள்ளலாம். அதை விட இந்த டிஸ்பிளே வந்து நாங்கள் கலர் பவர் வந்து கூட்டி குறைக்கலாம். இது வந்து கூட்டி குறைக்கலாம், பிரைட்னஸ் கூட்டி குறைக்கலாம். இந்த பிரைட்னஸ் வந்து நாங்கள் கூட்டி குறைக்கலாம் தேவையானது. இதில் ப்ளூடூத் கனெக்ட் பண்ணலாம். சகலதும் இருக்குது. ஃபோன் சார்ஜ் கூட இங்கே இதுக்குள்ளே இருக்குது. தேவையான வசதி இருக்குது இந்த சைக்கிளில். உங்களுக்கு தெரியும், இப்போ வர மாடல்கள் எல்லாம் நல்ல க்ளீனான மாடல்லாம் வருது. அதை விட இந்த டபுள் சிக்னல் இருக்குது. ஓ, கலர் சிக்னல், மற்றது ஸ்டார்ட் பட்டன்கள் எல்லாம் நல்லா இருக்குது. அதை விட இந்த கங்கை பற்றி பார்த்தோம். அடுத்தது எக்ஸ்ட்ரீம் பைக்கில் ஒன்று இருக்குது, அதை பற்றியும் பார்ப்போம். இப்போ அறிமுகமாக இருக்குது 2 பைக்குகள். இது வந்து எக்ஸ்ட்ரீம் 125, இதுவும் ஹீரோன்றதான் பாருங்கள். எக்ஸ்ட்ரீம் 125, இது வந்து 125 சிசியில் வருது. கூடுதலாக எல்லாரும் இளைஞர்கள் கூட எதிர்பார்க்கிறது இந்த ஹீரோன்ற சைக்கிள். ஏன்னா பெட்ரோல் நல்லா பாவிக்கக்கூடியதாக இருக்கும். இதுக்கும் வாரண்டிகள் எல்லாம் ஏற்கனவே உள்ள மாதிரி தான். 5 வருஷம் இல்லை 70,000 கிலோமீட்டர் சகல ஹீரோ மோட்டார் கம்பெனிகளில் நீங்கள் இதுகளை புக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். பாருங்க, இதெல்லாம் அழகான தோற்றத்தில் முன்னுக்கு வருது. அதை விட இந்த இதெல்லாம் இப்போ வர சைக்கிள்களுக்கு எல்லாம் விழுந்தாலும் முடியாத மாதிரி வருது சிக்னல்கள். ABS brake. இப்போ எப்படி வருகிற சைக்கிள் அதுக்கேற்றபடி எல்லா தொழில்நுட்பம் கூடினதாக தான் வருது. இன்ஜெக்ஷன் மாடல், கார்பரேட்டர் இல்லை, பம்ப். இது பெட்ரோல் வந்து 60 கிலோமீட்டர் வேலை செய்யும் என்று சொல்லி இருக்கிறான். இங்கே வந்து இவன் வந்து இந்த அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிறான் மோட்டார் சைக்கிள்கள். எக்ஸ்ட்ரீம் பாருங்க, பின் அழகான தோட்டங்கள்ல இருக்குது பின்பக்கங்கள் எல்லாம். அதை விட டிஸ்பிளே பார்ப்போம். இது வந்து பிளாஸ்டிக்லாம் வருது. 12 லிட்டர் அடித்து கொள்ளலாம். அதை விட ப்ளூடூத் அதே மாதிரி தான், கங் மாதிரி தான் இதுக்கு ஃபோன் சார்ஜர் வருது உள்ளுக்கு. அதை விட இதில் ப்ளூடூத் கனெக்ட் பண்ணலாம். அதை விட டிஸ்பிளே வந்து கூட்டி பவர் கூட்டி குறைக்கலாம். பிரெட்னா பாருங்க எல்லாம் இதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். பாருங்க, ஸ்டார்ட் பண்ணினா அப்படி இருக்குன்றத. இது ஹீரோ எக்ஸ்ட்ரீம் 125. இது இந்த மாடல் பாருங்க, எக்ஸ்ட்ரீம் 125. டயர் சைஸ் எல்லாம் பாருங்க. அந்த பின்னுக்கு ஒரு கவர் வந்து வருது டயருக்கு, தண்ணி அடிக்காத மக்காட் வந்து. மற்ற இது அழகான தோட்டத்தில் இருக்கு. பெட்ரோலும் இது 60 கிலோமீட்டர் பெட்ரோல் பாவிக்கக்கூடியதாக இருக்கு. இன்னும் இவேட்ட கூடுதலான சைக்கிள் இருக்கு. எல்லாம் இன்றைக்கு அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த சைக்கிள்கள் பற்றி நாங்கள் எல்லாம் முழுமையாக பார்ப்போம். நான் ஏற்கனவே கங் பைக்கிள் பார்த்துருப்போம். நாங்கள் எக்ஸ்ட்ரீம் இந்த விலையை பார்ப்போம். இது வந்து 7,76,900 ரூபா. 7,76,900 ரூபா இந்த எக்ஸ்ட்ரீமோட பைக்கு இந்த விலை. பாருங்க, கெட்டில் இது முன்பக்கம் என்ன அழகான தோட்டத்தில் இருக்குது. ஹீரோன்ற பைக் வருது. இது நல்ல அழகான தோட்டமாக தான் இருக்குது. எக்ஸ்ட்ரீம் கங்கெல்லாம் இப்போ அறிமுகமாக இருக்குது. நல்ல அழகான தோட்டத்தில் இருக்குது. விலையும் குறைவாக இருக்குது. 7,76,900 ரூபா. அடுத்த இந்த சூம் சைக்கிளில் இந்த ஸ்கூட்டி கூடுதலாக எல்லாரும் விரும்புறது. இதில் வந்து பல கலர்கள் வந்திருக்கு. சில பேர் அவசரப்பட்டு சிலது புக் பண்ணி உடனே உடனே போய் எடுக்கிறது. இப்போ தற்சமயம் எல்லா வாகனங்களும் எல்லா பைக்குகளும் கூடுதலாக வந்து தேங்கி கொண்டிருக்கு. விரும்பின கலர்கள்லையும் வந்திருக்கு. கூடுதலாக அவசரப்படாமல் நீங்கள் கூடுதலாக நின்று ஆறுதலாக எடுக்கிறது. உங்களுக்கு விரும்பினத்தை எடுக்கலாம். அவசரப்பட்டால் அவ விரும்பினத்தை தான் நீங்கள் எடுக்க வேண்டி வரும். பாருங்கள், இந்த மாடல் எல்லாம் இப்போ சூமில் வந்த கடைசியாக வந்த மாடல்லாம் பாருங்க. முன்பக்கம் டிஸ்க் பிரேக் வருது.
කිසිම හේතුවක් මත පැය 10කට වඩා
சூமில் ஒரு கருப்பு கலர் பாருங்க.
හැම වෙලේම බැටරි එකක් චාර්ජ් කරන අවස්ථාවක්
ஏற்கனவே இந்த சைக்கிள் நான் எனது இந்த சேனல்ல போட்டிருப்பேன். நீங்கள் கணவர் எடுத்திருப்பீங்க. கூடுதலாக நீலமும் சிவப்பும் தான். இப்போ இதில் வந்து கருப்பும் வெள்ளையும் வந்திருக்கு. ரெண்டும் அட்டகாசமான கலரில் இருக்குது. அது கருப்பும் சில்வரும், இது வெள்ளையும் ஒரு சில்வர் கேஸ் கலர்லையும் வந்திருக்கு. பாருங்க.
චාර්ජ් කරන්න ඕනේ.
இதுக்கு இவியல் சொல்கிற விலை உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே போகிற விலை தான். 6 லட்சத்தி 7 லட்சம் ரூபா. 7 லட்சம் ரூபாய்க்கு 100 ரூபா குறைவு. உங்களுக்கு பார்க்கவே தெரியும், விலையும் போட்டிருக்கிறேன். இது வந்து 6,99,900 ரூபாய் இந்த சூம் பைக்குகள். நான் எல்லா பைக்கிலும் இந்த விலையும் சொல்லியிருப்பேன். நான் வேணுமென்னா இன்னொரு சொல்லி கொண்டு வரேன். சகல பைக்குகளையும் காட்டி விலையையும் சொல்கிறேன். இது வந்து 6,99,900 ரூபாய் இந்த பைக். அடுத்த வந்து இந்த எக்ஸ்ட்ரீமோட விலை நான் சொல்லியிருப்பேன். 7,76,900 ரூபாய். எக்ஸ்ட்ரீமோட விலை வந்து 7,76,900 ரூபாய். இது கங்கோட விலை 9,09,900 ரூபாய். அடுத்த ஹீரோ ஹெச்எஃப் டவுனுன்ற விலையை உங்களை சொல்கிறேன். இதுவும் இதுலேயே விலையை போட்டிருக்கணும். 5,77,900 ரூபா. வந்த சைக்கிள்களில் விலை குறைஞ்ச நல்ல பெட்ரோல் பாய்க்கக்கூடிய சைக்கிள் இதுதான். 70 கிலோமீட்டர் பெட்ரோல் பாவிக்கும். உங்களுக்கு ஹீரோ ஹெச்எஃப் டிலக்ஸ் இந்த பாவனை உங்களுக்கு தெரியும். பாருங்க, சைக்கிள்கள் கூடுதலாக வந்திருக்கு. தேவையான சைக்கிள் தேவையான மாதிரி வாங்கி கொள்ளலாம். இன்னும் என்ன நீங்கள் கொஞ்சம் பொறுமை காத்தா எல்லா உங்களுக்கு விரும்பின மாதிரி சைக்கிளை வந்து வாங்கி கொள்ளக்கூடியதாக இருக்கும். இன்னொரு சைக்கிள்களும் என்னென்னா நீங்கள் கூடுதலாக பாவிக்கிறது அவசரப்படக்கூடாது. இப்போ வந்து கூடுதலாக எல்லா சைக்கிள்களும் விற்பனைக்காக வந்திருக்கு பாருங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு. மேலதிக தகவலுக்கு உங்களுக்கு அருகாமையில் உங்கள் மாவட்டங்களில் உள்ள ஹீரோ ஷோரூம்களில் போய் நீங்கள் உங்கள் முற்பதிவுகளை பண்ணி உங்கள் பைக்குகளை பெற்றுக்கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.